தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி அனைத்து அரசியல் கட்சிகளும் பரபரப்பா இருக்குங்க. தமிழக அரசியல் சூழல்ல என்ன வேணா மாற்றம் நடக்குங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும். அப்படி என்னப்பா நடந்துச்சு அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, திமுக கூட்டணி உடைஞ்சிருக்கு. திமுக கூட்டணியில இருந்து ஒரு பெரிய கட்சி வெளியில வந்திருக்கு. அது எந்த கட்சி, ஏன் வந்துச்சு அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம். அதாவது தமிழ்நாட்டுல திமுக ஒரு கூட்டணியும் அதிமுக ஒரு கூட்டணியும் அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் பலமான கூட்டணியா இருக்கும். இந்த ரெண்டு கட்சிகளுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி அரசியல் களங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இன்னும் அதிமுக கூட்டணி முடிவாகவே இல்லைங்க. அதிமுக, தேமுதிக, பாமக இதர பிற கட்சிகளோட கூட்டணி அமைக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற சூழ்நிலையில இன்னும் எந்த கட்சியும் தன்னோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பை அறிவிக்கல. மருத்துவர் ஐயா அவர்கள் சென்னை வந்தாரு, பேச்சுவார்த்தை நடத்தினாரு அப்படின்னு பல நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஆனா இன்னும் மேல்மட்ட குழுவுல இருந்து ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இந்த இந்த கூட்டணியில நாங்க இருக்கோம், இவ்வளவு சீட்டு வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத யாருமே அறிவிக்கல. தேமுதிக கிட்டையும் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதுவும் வந்து என்ன சொன்னாங்கன்னா சும்மா மரியாதை நிமித்தமா தான் பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாங்க. எல்லாருக்குமே தெரியும் கட்சிகள்கிட்ட கூட்டணிக்காக தான் பேசிட்டு இருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த கட்சிகள் இன்னும் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில எல்லாருமே பாட்டாளி மக்கள் கட்சி எந்த சைடு போவோம்? ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, மூணு ஆப்ஷன் கூட இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியில போகுமா, இல்ல பாஜக கூட்டணியில போகுமா, இல்ல தனிச்சு நிக்குமா? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனிச்சு நிக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அதோட முன்னோட்டமா இப்பயே நம்ம வந்து தனிச்சு நின்றுவாங்களா அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. அதுல ஒரு கேள்விக்கு வந்து முற்றுப்புள்ளி வைத்தாரு திரு மருத்துவர் ஐயா அவர்கள். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த வாட்டி வந்து பாமக வந்து கூட்டணியில தான் தொடர போகுது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. ஆனா எந்த கூட்டணிங்கிறத சொல்லல. அப்படி தமிழ்நாடே வந்து பாமக கூட்டணி எந்த சைடு போகுதுங்கிறத எதிர்பார்த்துட்டு இருக்கிற சூழல்ல திமுகல ஒரு கூட்டணியில இருந்து ஒரு கட்சி வெளில வந்திருக்கு. ஆல்ரெடி நிறைய கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துச்சு. ஆனா சீட்டு பங்கீடு பத்தி இன்னும் பேசல. பாமகவோட நிலைப்பாடுக்காக திமுக வெயிட்டிங்க அப்படின்னு பல நியூஸ் வந்துட்டு இருக்கு. விசிகே கிட்ட பேசுறதுக்கு நாள் குறிச்சிருந்தாரு எம் கே ஸ்டாலின் அவர்கள், தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நாள் குறிச்சிருந்தாரு. அப்போ வந்து விசிகே அதை புறக்கணிச்சுட்டாங்களாம். என்னன்னா அதுக்கு முன்னாடியே வந்து நீங்க வந்து மூணு சீட்டுக்கு மேல கேட்க கூடாது, மூணு சீட்டு தான், அது கொடுக்கறத வாங்கிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பலதரப்பட்ட பேச்சுக்கள் பேசினதாகவும் நீங்க போயிட்டு அக்செப்ட் பண்ணிட்டு வர்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே திரு திருமாவளவன் அவர்கள் அதை வந்து புறக்கணிச்சுட்டாருன்னு நியூஸ் வெளியாயிட்டு இருந்துச்சு. அப்படி இருக்க சூழல்ல இப்ப வந்து திமுக கூட்டணியில இருந்து ஒரு கட்சி வெளியில வந்திருக்கு. அது எந்த கட்சினா ஃபார்வர்ட் பிளாக். அதாவது நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களால் துவங்கப்பட்டு தெய்வ திருமகனார் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களால் நிர்வகிக்கப்பட்ட கட்சி. ஏப்பா இந்த கட்சி தானே, இந்த கட்சி வந்து அவ்வளவு செல்வாக்கு இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா அப்படி கிடையாது. அதாவது முக்குலத்தோர் சமூகத்தோட பெரும்பான்மையான வாக்குகளை இந்த கட்சி தான் அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கு. தேசியமும் தெய்வீகமும்னு சொன்ன முத்துராமலிங்க தேவர் அவர்களோட கட்சி இந்த இடத்துல போயிட்டு திமுக கிட்ட தேசியமும் இல்ல தெய்வீகமும் இல்ல ஒரு கட்சி கிட்ட போய் இருக்கிறது சூட்டே ஆகல. அதுக்கு இப்ப கரெக்டா அவங்க வெளியில வந்து அதிமுகவோட இணைஞ்சிருக்காங்க. அதிமுகவுக்கு தலைமை பண்பு இல்லை, இனி அதிமுக அவ்வளவுதான் அப்படின்னு பேசினவங்க எல்லாம் மூக்கு மேல விரல வைக்க வச்சிருக்கு இந்த செயல். ஃபார்வர்ட் பிளாக் கட்சி வந்து ஒரு முக்குலத்தோர் சமூகத்தோட வாக்குகளை பெரும்பாலும் அதிமுகவுக்கு கொண்டு செல்லும். ஏன்னா டிடிவி தினகரன் அவர்களும் சசிகலா அவர்களும் முக்குலத்தோர் சமூகத்து வாக்கு வந்து எங்கேயுமே போகாது, இதை நாங்க தான் அறுவடை பண்ணுவோம்னு சொல்லிட்டு இருந்த நிலையில, அது மட்டும் இல்லாம முக்குலத்தோர் சமூகம் வந்து வன்னியர் இடஒதுக்கீடை எதிர்க்கிறாங்க. பாமகவுக்காக இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வன்னியருக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க இல்லையா, அதனால முக்குலத்தோர் சமூகம் வந்து அதிமுகவுக்கு எதிரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாம் இப்ப வாயடிச்சு போய் நிக்கிறாங்க. அந்த கட்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து ஐஎன்டிஐஏ அந்த கூட்டணியில தான் இருக்கோம், ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் நாங்க அந்த கூட்டணியில இருந்து வெளியில வரோம் அப்படின்னு சொல்லி திமுக இருந்து பிரிஞ்சிருக்காங்க. இதே மாதிரிதான் இந்தியா கூட்டணி அங்கங்க நடக்குது. ஒவ்வொரு கட்சியும் நாங்க வந்து இந்தியா கூட்டணியில இருக்கோம், ஆனா இங்க மட்டும் வேணாம், நாங்க இந்தியா கூட்டணியில தான் இருப்போம், ஆனா கூட்டணி வேணாம் அப்படின்னு. இப்படி இருந்தா இந்தியா கூட்டணி எப்படி வந்து நம்ம வந்து பிஜேபியை வீழ்த்த முடியும்? மத்தியில பிஜேபி வந்து ஒரு அசுர பலம் கொண்டு நிக்குது. அதுக்கு நிகரான ஒரு எதிர்கட்சி இன்னும் அமையவே இல்லைங்கிற நிலையில இப்ப வந்து இந்தியா கூட்டணி எல்லா கட்சியும் நாங்க வந்து வெவ்வேறு கொள்கைகள் வேற இருந்தாலும் நாங்க வந்து சேர்ந்து நிற்போம் அப்படின்னு பேசிட்டு இருந்த கட்சிகள்லாம் ஒரு ஒருத்தவங்களா ஒரு ஒரு காரணம் சொல்லி இருக்கோம் ஆனா இல்ல, இருக்கோம் ஆனா இல்லைன்னு ஏமாத்திட்டு இருக்காங்க. இப்படி இருந்தா நீங்க வந்து எப்படி பிஜேபி எதிர்க்க முடியும்? திமுக கூட்டணியில இருந்து இப்பதான் ஃபார்வர்ட் பிளாக் ஒரு கட்சி வெளியில வந்திருக்கு, இன்னும் பல கட்சிகள் வெளியே வர இருக்கான். அதாவது விசிகவே வெளியில வர இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். விசிகே தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் என்ன சொன்னாரு, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற இடத்துலயும் பாஜக இருக்கிற இடத்துலயும் நாங்க இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணிக்கு போகல அப்படின்னா அவர் வந்து அங்க போயிறதா பேச்சு நடந்துகிட்டு இருக்கான். எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, விசிகேவை நீங்க இங்க வந்துருங்க, உங்களுக்கு நாங்க ஆறு சீட்டு தரோம் அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வெளியாயிட்டு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சினாலதான் இன்னும் வந்து அரசியல்களும் அமைதியா இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி தன்னோட நிலைப்பாடை அறிவிச்சதுன்னா அதுக்கு பிறகு எவ்வளவு கூட்டணி மாறும், யாருக்கு எவ்வளவு தொகுதி, எங்கெங்க போட்டி போட போறாங்க எல்லாமே வெளியில வந்துருங்க. பாட்டாளி மக்கள் கட்சி தான் தமிழக அரசியலை நிர்வகிக்குது அப்படிங்கிறது இதன் மூலம் உறுதியாகுது. இந்த வீடியோ பத்தின கருத்து வரவேற்கப்படுகிறது. நீங்க வந்து கமெண்ட்ல பதிவு செய்யலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற அனைத்து பதிவுகளும் உங்களை வந்து சேரும். உடனுக்குடனான பாமக குறித்த அப்டேட்டுகளும் வன்னியர் சமூகத்து குறித்த அப்டேட்டுகளுக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ரவுடிசம் பண்றோம்னு சொல்லுவாங்க. நம்மளை காப்பாத்திக்கிறது பேரு ரவுடிசம்னா ரவுடிசம் பண்ணுவோம்.